பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சௌந்தர்யா ரஜினிகாந்த் பதவி விலகு.
ரஜினிகாந்த் மகள் சௌந்தர்யாவிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர் வளைகுடா வாழ் தமிழர்கள்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பீட்டா அமைப்பிலிருந்து பதவி விலகு, அமைப்பிலிருந்து பதவி விலகு, சௌந்தர்யா ரஜினிகாந்த் பதவி விலகு, சௌந்தர்யா ரஜினிகாந்த் பதவி விலகு.
கடந்த வாரம் விலங்குகள் நல வாரியத்தின் தூதுவராக சௌந்தர்யா ரஜினிகாந்த் நியமிக்கப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டதோடு அந்த பதவியிலிருந்து விலகக் கோரியும் முழக்கமிட்டனர் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான வளைகுடா தமிழர்கள்.
பீட்டா அமைப்பிலிருந்து பதவி விலகு.
தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு.
சௌந்தர்யா ரஜினிகாந்த் வந்து பீட்டா அமைப்பிலிருந்து பதவி பதவி விலகணும் அப்படிங்கறத நாங்க வலியுறுத்தி இந்த போராட்டத்துக்கு நாங்க ரெடி பண்ணிருக்கோம்.
திரைப்படங்களில் காட்டப்படும் காட்சிகளில் விலங்குகள் துன்புறுத்தப்படுகின்றனவா அல்லது அவை அனிமேஷன் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிந்து ஒப்புதல் சான்று வழங்குவதே விலங்குகள் நல வாரியத்தால் தனக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு என்று சௌந்தர்யா ரஜினிகாந்த் விளக்கமளித்துள்ள போதும் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்களின் போராட்டம் நீடிப்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, தேவ் ஜல்லிக்கட்டு, வீர தமிழண்டா.
ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, ரெட்பிக்ஸ் நியூஸ்.